ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஸ்பூன் நெய் வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நான் பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுத்திங்கன்னா லைட்டாக வறுத்துட்டு செஞ்சால் போதும். இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா வந்து வறுத்துட்டு தான் நம்ம செய்யணும். இப்போ அது நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். கால் கப் தேங்காய் சேர்த்துட்டு இதில் ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த விதமான அவல் வேணாலும் எடுக்கலாம். நான் வந்து நைஸ் அவலாக எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல் வேணாலும் சேர்க்கலாம். இப்போ அவல் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அவல் வந்து நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே அவல் நல்லா கிறிஸ்பி ஆயிரும். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு இதில் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா இதை கலந்துட்டோம்னா நமக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்து பவுட்ரு பண்ணதுக்கு அப்போ தான் நல்லா வரும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஃபைனாக வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஃபைனாக வந்து இதை பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத் பவுடராக இருக்கணும். இது இருக்கட்டும். இப்போ வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் அதே கடாயில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்கணும். ரெண்டு கப் தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க விடணும். வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும். நம்ம வடிகட்டிட்டு அதே கடாயில் ஊற்றிடணும். இப்போ வெல்லத்தை வந்து நல்லா வடிகட்டிட்டு நான் அதே கடாயில் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம பவுட்ரு பண்ணதை வந்து இதில் சேர்த்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பவுடரை சேர்த்துட்டு இந்த வெல்லத்துலேயே நல்லா குக் ஆகணும். அது வரைக்கும் ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா கலந்து விடணும். இப்போ இது நல்லா குக் ஆனதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம வேர்க்கடலையும் தேங்காயும் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நெய் தேவைப்படாது. ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு அழகாக ஒட்டாமல் வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி நம்ம வந்து ஒரு கரண்டியில் வச்சு நம்ம அழகாக வந்து ஷேப் பண்ணி எடுக்கணும். உங்களுக்கு எந்த விதமான ஷேப் வேணாலும் நீங்கள் ரெடி பண்ணி எடுக்கலாம். நான் வந்து கரண்டியில் இந்த மாதிரி வச்சு எடுத்திருக்கேன்.
ஒட்டாமல் நமக்கு ஈஸியாக வரும். அந்த மாதிரி சென்டரில் குத்தி விட்டோம்னா நமக்கு பாதுஷா ஷேப்பில் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த மாதிரி லைட்டாக குத்தி விட்டோம்னா நமக்கு சூப்பரான ஷேப்பில் வந்து ஸ்வீட் வந்து ரெடி ஆயிரும். ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி. எண்ணெய் இல்லாமல் வெள்ளை சர்க்கரை இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்க ஸ்வீட்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த ஹெல்த்தியான சத்தான ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு ஒட்டாமல் அழகாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு.